இங்கே வந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஸ்பீடாக புஷ்குன்னு உள்வாங்குது, வெறும் காற்று தான் வருது. சார் படம், இந்த சார் படத்துக்கு போஸ் வெங்கட் மாமா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து கதை சொல்ல வந்தவர், கதை கேட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம வாகை சூடாவுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு கல்வி சம்மந்தமான ஒரு படம் நடித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. அவர் வந்து டைரக்டராக வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுத்து, அவர் கதை சொல்லும் போதே நடித்து காட்டி தான் சொல்லி கொடுத்தாரு. அதேமாரி டக்கு டக்குன்னு ஒரு 30-32 நாள் ஸ்பீடு ஜெட் எஃபெக்டில் தான் படம் எடுத்தார். அதுவும் நல்ல தரமான ஒரு படமாக நல்லா நீட்டாக எடுத்திருக்காரு.
இதயத்திலிருந்து ஒரு பேச்சு, பேசவே தெரியாதுன்னு பயங்கரமா பேசிட்டு போயிருக்கிறாரு. வானத்தில் எது பறந்தாலும் கீழே இருந்து நம்ம மேலே பார்த்து கும்பிட்டு கொண்டே இருந்ததெல்லாம் அந்த காலம். இன்று நாம் அனுப்பிய சந்திராயன் வானத்திலிருந்து இந்தியாவை பார்த்து கும்பிட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் கல்வி. பன்முக கலைஞர், நாடறிந்த நல்ல நடிகர், கேமரா கவிஞர் நட்டி அவர்கள் பேசுவதற்கு முன்னால் எதையோ மறந்துட்டாரு, அதை வந்து சொல்லுவாரு.
பேசுகிற பேச்சில் இங்கிட்டு பார்த்தா கொஞ்சம் பேச்சு வருது, இங்கிட்டு திரும்பினோம்னா பேச்சு உள்வாங்குது. இல்லை, அதான் சொன்னேன், ஒரு விஷயத்தை மறந்து விட்டேன் அப்படின்னு. அதான் வந்து இப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது, அதை சொல்கிறேன். நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கூத்துப்பட்டில் இருக்கும்போது என்னை எப்படி உற்சாகப்படுத்தினாரோ, எப்படி எல்லாத்துக்கும் கை கொடுத்தாரோ, அதேமாரி வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகனாக இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு காரணம். என்னன்னா, பசங்கங்கிற படத்தில் நான் மீனாட்சி சுந்தரன்ற கேரக்டரில் நடித்தேன், உங்களுக்கு தெரியும். அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது அவர் தான். ஏன்னா அப்போ வந்து அவர் இப்போ நடிகர்கள்லாம் நடிகர் ஆகலை, அப்போ தான் புதுப்பேட்டைங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு ஹீரோலாம் அப்படிலாம் ஆகலை. நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒருத்தனுக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாருன்னா, நடிகர் ஆனதுக்கப்புறம் எத்தனை பேத்துக்கு பண்ணியிருப்பாரு. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய திரையாளுமை நட்டி சார் இப்பொழுது பேசுவார்.